Welcome to hello நம்ம குடும்பம். இப்போ pudalangai poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புடலங்காயை வாங்கி தோலை லேசாக கத்தியால் இது பண்ணால் வந்துடும். அதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்க வெங்காயம், கொஞ்சம் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா இருந்தால் பெஸ்ட்டு. என்கிட்ட எல்லாம் நல்லா இப்போ காஞ்ச மிளகா எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை அண்ட் then கடுகு. இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சு, கடுகை போட்டாச்சு. இந்த வெங்காயத்தையும் காஞ்ச மிளகாய் இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிடுவோம். இது வந்து வதங்கின உடனே நம்ம இந்த காயை ஆட் பண்ணி அதுக்கு உப்பு போட்டுட்டு வேக வச்சு கடைசியில் தேங்காய் பூ போட்டு இறக்க வேண்டியது தான். இப்போ வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இதில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிறேன் காயை ஆட் பண்ணிடுறேன். இதில் வந்து லேசாக மஞ்சள் தூள் போட்டோம்னா அந்த கலர் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். நம்ம முடித்து எடுக்கும்போது தேங்காய் பூலாம் போட்டு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து லேசாக நான் உப்பு இதுக்கு தேவையான அளவை போட்டுட்டு அதை வேக வச்சு முடிச்சுட்டு கடைசியில் தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தேங்காய் துருகி இதில் போட்டிருக்கேன். துருகிறது கூட என்ன சொல்லியிருக்கேன், தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு போட்டுருங்க, ஈஸி தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ சூப்பராக நமக்கு pudalangai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து காரக்குழம்புக்கோ சாம்பாருக்கோ தயிர் சாதத்துக்கோ ரசத்துக்கோ தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்ல ஹெல்த்தியான நல்ல ஒரு கூட்டு இது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி, இது முக்கியமாக நான் போடுறதெல்லாம் youngsters, newly married and bachelors, இவங்கெல்லாம் இதை பார்த்து இதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.